தமிழ்நாடு அரசின் தூய்மை இயக்கம் தொடங்கப்பட்டுள்ள நிலையில் அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள தேவையற்ற பொருட்களை மறுசுழற்சி செய்ய ஏற்பாடு-மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி ஆய்வு. தமிழ்நாடு அரசின் தூய்மை இயக்கம் சிறப்பான முறையில் இன்று முதல் தொடங்கப்பட்டுள்ளது. இதனை முன்னிட்டு உலக சுற்றுச்சூழல் தினம் ஜூன் ஐந்தாம் தேதியான இன்று மாநிலத்தில் உள்ள அனைத்து மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலகங்களில் இருந்த தேவையற்ற பொருட்களை சேகரித்து அதனை சரியான முறையில் மறுசுழற்சி செய்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டு வருகின்றது. இதன் அடிப்படையில் அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள அலுவலகங்களில் தேவையற்ற மற்றும் பயன்படுத்த முடியாத பழைய நாற்காலிகள், மேசைகள், கணினி மற்றும் கணினி பொருட்களை மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி ஐ ஏ எஸ் அவர்களும் மற்றும் மாவட்ட திட்ட இயக்குனர் சிவராமன் ஆகியோர் இணைந்து ஊரக வளர்ச்சித்துறை அலுவலகத்தில் பார்வையிட்டு அப்புறப்படுத்தி மறுசுழற்சி செய்ய ஏற்பாடு செய்தனர்.
செம்மையாக இருக்குங்க கேமரா. கேமரா செம்மையாக இருக்கு.
அதெல்லாம்
அதெல்லாம் காமன் பூல்ல கிடக்குங்க. சும்மா யாரை கொண்டு
.